நிகழ்வின் தலைவர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கிற நமது மதிப்புமிக்க தலைவர்களே, திரளாக திரண்டிருக்கிற தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு வரலாற்று புகழ் வாய்ந்த ஒரு இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மண்ணில் துவக்கி இருக்கிறது. தமிழ் மண் உலக வரலாற்றை, உலகத்தினுடைய இலக்கியங்களை எல்லாம் புரட்டி பார்த்தாலும் சரி, வரலாறுகளை புரட்டி பார்த்தாலும் சரி,
வேறுள்ள குழுவையெல்லாம் மானிடம் வென்றதமா என்கிற சொல் உலகத்தில் எந்த இலக்கியத்திலும் இல்லை, எந்த வரலாற்றிலும் இல்லை. அந்த மண், அந்த சொல் பிறந்த மண் இந்த மண். அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற சொல் பிறந்த மண் இந்த மண். இரண்டுமே பாட்டாளி வர்க்க சர்வதேச கூறுகளை உள்ளடக்கியது. இது போன்ற ஆயிரக்கணக்கான நல்லெண்ண கற்பனாவாத கருத்தியலின் உச்சம்தான் பாட்டாளி வர்க்க சர்வதேச. மார்க்ஸ், ஏங்கல்ஸ் போன்ற மேதைகள், தோழர் லெனின் போன்ற மேதைகள் நமக்கு அளித்த பாட்டாளி வர்க்க சர்வதேசத்தின் முதல் கூறே போர் எதிர்ப்புதான். எனவே அந்த அரசியல் விழுமியத்தில் நின்று இன்றைக்கு நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த போர் எதிர்ப்பை, இன அழிப்பை எதிர்க்கிற ஒரு பிரம்மாண்டமான இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனதின் அடியாழத்திலிருந்து நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இதை தொடர வேண்டும் என்கிற விளைவை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தொடர்பில் இதில் கூடுதல் சிறப்பு தமிழக முதல்வர் அழைத்தது. அழைத்தது மட்டுமல்ல, தமிழக முதல்வர் உரை நிகழ்த்துகிற போது சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவதாக கூறியிருக்கிறார். இதன் உட்பொருள், இந்திய நாடாளுமன்றம் கடை பேச்சு கடை அல்ல, பார்வையாளர் மாடம் அல்ல. உலகத்தின் தலை சிறந்த இந்தியாவுடைய நாடாளுமன்றம் Palestine மக்களுக்கு ஆதரவான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், அதை முன்னெடுப்பதற்கு வழிகாட்டுகிறேன் என்று தமிழக சட்டமன்றத்திலே அவர் தீர்மானத்தை நிறைவேற்ற இருக்கிறார். இது இந்தியாவுடைய பிரதமருக்கு எழுப்பப்படுகிற கேள்வி. ஏனென்றால் உலகத்தில் ஒரு தலை சிறந்த ஜனநாயக நாடு, ஆட்சியாளருக்கு நமக்கு உடன்பாடு இல்லை, சமூக அமைப்போடு நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இந்திய நாடாளுமன்ற வடிவம் இருக்கிறதே இன்றைக்கு உலகத்தோடு ஒப்பிடுகிற போது உலக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க அமெரிக்க நாடாளுமன்றம், பிரிட்டன் நாடாளுமன்றம், எந்த நாடாளுமன்றத்தை ஒப்பிட்டாலும் very most tolerance democracy in the world. குறைகள் இருக்கிறது, ஆனால் இவர்களோடு ஒப்பிடுகிற போது டாலரன்ஸ் டெமோக்ரஸி இந்தியாவின் டெமோக்ரஸி. ஏன் சின்னஞ்சிறிய வியட்நாம் போராடுகிற பொழுது வியட்நாமை அழை அழைத்தார் நேரு, ஓசிமினை அழைத்தார். யுத்தம் நடைபெறுகிற பொழுது பிரெஞ்சு ஏகாதிபத்தியம், அமெரிக்க ஏகாதிபத்தியம் எதிர்த்த பொழுதே உங்களோடு இந்தியா என்கிற செய்தியை சொன்னார். இங்கு அழைத்து ஒரு செய்தியை சொன்னார்.
அமெரிக்க ஏகாதிபத்தியம் எதிர்த்தது. சேகோராவை டெல்லிக்கு அழைத்தார். சேகோருடன் உரையாடல் நடத்தினார் நேரு. நேருவோடு பல அரசியல் கருத்துகளில் நமக்கு முரண்பாடுகள் உண்டு. ஆனால் இந்த அயலுறவு கொள்கை என்கிற போது நேருவை கடந்து சென்று விட முடியாது. அவர்தான் பஞ்சசீல கொள்கை. நாசர், டிட்டோ, ஹூனோ இந்த மேதைகளுடன் அவர்தான் கைப்பட எழுதினார். அந்த பஞ்சசீல கொள்கைதான் இந்தியாவினுடைய அயலுறவு முகம். அந்த முத முகத்தை சிதைக்கிறார் நாட்டின் பிரதமர். இந்தியாவினுடைய அயலுறவு கொள்கையில் ஒரு தேசத்தின் உள்வாரங்களில் தலையிடக்கூடாது, அதே நேரத்தில் அந்த நாட்டின் விடுதலையை மறுக்கக்கூடாது. நேரம் கிடைக்கிற போது நாட்டின் பிரதமர் அவர்களே, தமிழகத்தின் பிஜேபி தலைவர்களே, அவருக்கு சொல்லுங்கள், இதை படிக்க சொல்லுங்கள். இந்தியாவுடைய நாடாளுமன்றத்தின் விழுமைகளை சிதைத்துக் கொண்டிருக்கிற பிஜேபியை இந்த போராட்டம் எச்சரிக்கிறது. நான் முடிக்கிறேன் நண்பர்களே. ரெண்டு பேர், காந்தி, நேரு. எவ்வளவு சிறப்பு! அட்டமன் சாம்ராஜ்யத்தில் அரபவன் இருந்தபொழுது கப்பல் கப்பலாக கொண்டு வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்தியாவில் தான் இறக்கினார். இந்தியாவில் ஒரு நாடகமே வேண்டும் யூதர்களுக்கு என்று இந்தியாவில் இறக்குகிற போது அதை முதலில் எதிர்த்தவர் காந்தி. உள்ளபடியே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு அக்கறை இருக்குமேயானால் தங்கள் மாநிலத்தில் ஒரு தேசத்தை அமைக்கட்டும் என்று சொன்னார். காந்தி தான் முதலில் எதிர்த்தவர். அடுத்து நேரு சொன்னார், என்றைக்குமே அணைக்க முடியாத தீயை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் பற்ற வைக்கிறது. பாருங்கள், அணைக்க முடியவில்லை. இந்த அந்த இரண்டு மகத்தான மனிதர்களின் படமும் இங்கே இருக்கிறது. இரண்டது அராபத், யாசர் அராபத் சொல்லி முடிக்கிறேன். அராபத் Palestine விடுதலைக்காக ஆயுதம் தாங்கி போராடினார். அமெரிக்கா, பிரிட்டன், மேற்குலகம் அடித்து நொறுக்கியது. ஒரு நாடு மட்டும்தான், சோவியத் மட்டும்தான் பக்கபலமாக இருந்தது. ஆனாலும் வெற்றி பெற முடியவில்லை. கடைசியாக ஐநா சபையில் செல்கிற பொழுது ஒரு தோளில் துப்பாக்கி, மறு தோளில் ஆலிவ் இலை. அவர் சொன்னார், எங்கள் சொந்த மண் Palestine, அதிலே தங்களது ராணுவ வலிமையால் ஏகாதிபத்திய ஒரு தேசத்தை திணித்து விட்டார்கள். நாங்கள் எங்கள் தாயகத்திற்காக போராடினோம், தோல்வி அடைந்து விட்டோம், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். எங்கள் ஒரே மண்ணில் ஒரு இரண்டு தேசம் அமைந்து விட்டது. ஒன்று இஸ்ரேல். இஸ்ரேல் மக்களோடு எனக்கு எந்த மாச்சாரியமும் இல்லை, அந்த மக்களோடு எனக்கு எந்த விருப்பம் இல்லை, அந்த நாடு அமையட்டும். அதே நேரத்தில் சொந்த மண், எங்கள் மண்ணில் நாங்கள் விடுதலைக்கு போராடுகிறோம் அல்லவா, எங்களையும் அங்கீகரிக்க வேண்டும். இதான் ஆஸ்திரோ ஒப்பந்தம், இதான் கேம்ப் டேவிட் ஒப்பந்தம். இந்த இரண்டு ஒப்ப ஒப்பந்தத்தில் இரண்டு நாடுகளின் நல்லுறவு இருக்கிறது. நமது எல்லைகள் விலகட்டும். தோ ஆலிவ் இலை, இந்த ஆலிவ் இலைகளை இஸ்ரேலில் நடுவோம், Palestine த்தில் நடுவோம், எல்லைகளை திறப்போம். இஸ்ரேல் மக்களும் அரபு மக்களும் ஒரு வழி பாதையில் கைகளை கோத்தவாறு நடக்கட்டும். நம் குழந்தைகளுக்கு இந்த யுத்தத்தின் சத்தம் கேட்க வேண்டாம், வெடிமருந்துகளின் சத்தம் கேட்க வேண்டாம், அவர்கள் அமைதியாக வாழட்டும் என்று சொன்னார் ஹராபத். அவரை புதைப்பதற்கு கூட நீங்கள் அனுமதிக்கவில்லை. உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அதிசயம் அங்கே இருக்கிறது. யூதர்கள், அரபியர்கள், கிறிஸ்தவர்களுடைய புனித மண் ஒரே இடத்தில் இருக்கிறது. அது சர்வதேச மண். நண்பர்களே, தோழர்களே, இது பொது மண்ணாக இருக்க வேண்டும். தங்கு தடை இல்லாமல் உலக மக்கள் எல்லாம் அதை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னவர் யார் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், பலர் சொல்லியிருப்பார்கள், தோழர் பிடல் காஸ்ட்ரோ. சிறிய நாடு, ஆனால் அந்த மனிதன் சொன்ன கருத்து சாதாரணமான கருத்து அல்ல. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை பற்றி சொல்கிறார்கள், ஜனநாயகம் ஜனநாயகம் என்று. ஜனநாயகத்தை நாங்கள் கற்க விரும்பினால் அது இந்தியாவிலிருந்து கற்போமே தவிர அமெரிக்காவிலிருந்து அல்ல என்று சொன்னவன் பிடல் காஸ்ட்ரோ. கியூபா, சின்னஞ்சிறு கியூபா தேவைப்பட்டால் அரபு விடுதலைக்காக, Palestine விடுதலைக்காக ஒட்டுமொத்த கியூபாவும் என் தலைமையில் ஆயுதம் தாங்கி போராட தயார் என்று சொன்னவர் தோழர் பிடல். எங்கோ அல்ல, ஐக்கிய நாடுகள் சபையில். எனவே எங்கே விடுதலை இயக்கம் நடைபெற்றாலும் அந்த விடுதலை இயக்கத்துடன் பின்னி பிணைந்தது கம்யூனிஸ்ட் பேர் இயக்கங்கள், செங்கொடி இயக்கங்கள். எனவே உலக வரலாற்றில் விடுதலை இயக்கங்கள் தோற்றதாக வரலாறு இல்லை. பி எல் ஓக்கு முதல் அலுவலகத்தை துவங்கியதே இந்திரா காந்தி. நாம் அங்கீகரித்து விட்டோம், உலகம் அங்கீகரித்து விட்டது. எனவே இந்த இருபது அம்ச திட்டம் என்பது உலகை ஏமாற்றுகிற திட்டம். ஆஸ்லோ கேம் டேவிட்டுக்கு திரும்ப வேண்டும், அது சுதந்திர மண்ணாக திகழ வேண்டும். அந்த விடுதலையின் பக்கம் எப்பொழுதுமே கம்யூனிஸ்டுகள், முற்போக்கு உலகம், தமிழகம், இந்திய மக்கள் துணை நிற்பார் என்று சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் முன்னெடுத்த தோழர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.